வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். குறள்- 1128. நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பாக்கறிந்து. நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பாக்கறிந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எம் காதலர் நெஞ்சினுள் இருக்கின்றார். ஆகையால் சூடான பொருளை உண்டால் அவர் வெப்பமுறுதலை எண்ணி சூடான பொருளை உண்ண அஞ்சுகின்றோம். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் நெஞ்சுக்குள்ளே, அதாவது நெற்றிப் பகுதி புருவ மையத்தின் உள்நடுவே, என் நெஞ்சுக்குள்ளே இறைவன் இருக்கின்றார். அவர் இருக்கும் இடத்தில் அமுதம் உள்ளது. அத்தகைய அந்த அமுதத்தை உண்ணாமல் புறத்தேயுள்ள சூடான உணவை உண்ணவும் அஞ்சுகிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் நெஞ்சுக்குள்ளே இறைவன் இருக்கின்றார். அவர் இருக்கும் இடத்தில் அமுதம் உள்ளது. அத்தகைய அந்த அமுதத்தை உண்ணாமல் புறத்தே உள்ள சூடான உணவை உண்ணவும் அஞ்சுகிறேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.